வணக்கம். இந்த வீடியோவில் அதிக முதலீடு போட்டு யார் தொழில் பண்ணக்கூடாது, அப்படி தொழில் பண்ணால் நஷ்டம் அடைகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல அதிக முதலீடு அப்படிங்கிறது உங்கள் சேவிங்ஸ்லேருந்து ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே எடுத்து முதலீடாக போட்டு அது மூலயமா ப்ராஃபிட் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போது அதிக முதலீடு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்பை பார்க்கலாம். ஆறாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, சனி, சந்திரன், லக்னாதிபதி, தசாபுத்தி நடத்துகிற கிரகம், இவங்களில் ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேரோ பாதிக்கப்பட்டு தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவங்க பெரிய முதலீடு போடக்கூடாது. ஏன் அப்படின்னா தசாபுத்தி நடத்துகிற ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும், கிரியேட்டிவிட்டி இருக்கும், நிறைய கற்பனைகள் இருக்கும், அவங்களுக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்கும். அவங்களால அவங்களோட சுயத்தை ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் மற்றவங்களை ஹேண்டில் பண்ண முடியாது. புற சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாது. மூணாவது நபரை நம்பி இருந்தாங்கன்னா ஏமாற்றத்துக்கான வாய்ப்பு அதிகம். பணத்தை ஹேண்டில் பண்ண முடியாது. அவங்களுக்குள்ளே இருக்கிற நாலேஜு புற சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிக்க விடாது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் இப்போ சொன்ன இந்த கிரகங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டு தசை நடத்துது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற நாலேஜை வச்சு சமூகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு தேவையை பூர்த்தி பண்ண ஆரம்பிங்க. அதை பெர்ஃபெக்டாக செய்யுங்க, ரொம்ப அக்யூரேட்டாக செய்யுங்க. அந்த தேவை நல்லா பூர்த்தி ஆயிருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா அதை வச்சு அதையே ஒரு முழு நேர தொழிலாக சர்வீஸாக பண்ண ஆரம்பிங்க. ஸோ அந்த சர்வீஸு உங்கள் வாழ்வாதாரத்துக்கு பூர்த்தி ஆக ஆரம்பிக்கும். அதை டெவலப் பண்ணுறது மூலயமா உங்களோட பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். அதை விட்டுட்டு உங்களுக்கு பாதிக்கப்பட்ட கிரகங்கள் இருக்குது அப்படின்னா மூணாவது நபரை நம்பியோ, இல்லை ஆளுங்களை மேனேஜ் பண்ணுற விஷயத்தை நம்பியோ, இல்லை பணம் கொடுக்கறது கொடுக்கல் வாங்குறது, இல்லை புற சூழ்நிலையை நம்பி நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்களால் சரியாக ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற நாலேஜு எமோஷன்ஸை கொடுக்க ஆரம்பிக்கும். அது மூலயமா சரியாக திங்க் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க நாலேஜை வச்சு நீங்களே போய் ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த விஷயத்தை கரெக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இதை நான் நடைமுறையில் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். நிறைய பேர் எனக்கு வேலை பிடிக்கல, தொழில் நஷ்டமாயிருச்சு அப்படின்னு விட்டுட்டு வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு ஹாரஸ்கோப்பில் இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்குது. ஸோ இப்படி அமைப்பு இருக்கிறவங்க ப்ரெஷரான இடத்துல இன்னொரு இடத்துல போய் வேலைக்கு போகிறதோ, அல்லது பெரிய முதலீடு போட்டு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா மற்றவங்களுக்காக, இல்லை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லி பெரிய முதலீடு போட்டு இறங்குறதோ பண்ணாங்கன்னா அவங்க நிறைய பேர் நஷ்டமாயிருக்காங்க, விட்டுட்டு வெளியே வந்திருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் தொழிலை உங்கள் வேலையை அமைச்சுக்கோங்க.